துரதிருஷ்டவசமாக எப்பொழுதுமே ஆள் இல்லாமல் பூட்டி கிடக்கக்கூடிய அந்த குடியிருப்பில் மழை காரணமாக அந்த தொழிலாளர்கள், அவங்க குழந்தைகள், பக்கத்து வீட்டு குழந்தைகள் ஒரு 7 பேர் உள்ள இருந்திருக்காங்க. அது வந்து தெரிய வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. 1 மணி நேரத்துல வந்து மீட்பு பணிகள் தொடங்கியது. ஆனா விடாத மழை, அது அப்புறம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சகதிகள் எல்லாத்தையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது அந்த மீட்பு பணி மிக சவாலான பணி. ரொம்ப துயரமான சம்பவம். சின்ன சின்ன குழந்தைங்க, 7 பேர்ல 2 பேரை தவிர மீதி எல்லாமே குழந்தைங்க. இயற்கையின் நியதிக்கு நம்ம என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. சற்றேறக்குறைய 52 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல மழை பெய்திருக்கிறது. அது வந்து மலையின் பின்பக்கம். இப்போ அதே இடத்துல மறுபடியும் நேற்று வந்து இந்த அதே போல ஒரு நிலச்சரிவு பெரிய அளவுல ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 2000 அடி இங்க இருந்து பார்க்கும்போதே தெரியும், மலையில 2000 அடி உயரத்துக்கு அது தெரிகிற அளவிற்கு நிலச்சரிவு பெரிய அளவில் சரிந்து விழுந்திருக்கிறது.
இந்த நேற்று முன்தினம் பெய்த மழை வந்து 2-3 பலத்த இடிகள் வந்தது. ஒரு சாலையே, ஒரு கிராமத்து சாலையே தனித்தனியா பிரிகிற மாதிரி ஒரு இடி சாலையில் இறங்கி இருக்கிறது. அப்படி இடி, பெரிய இடினால கூட அந்த ஷாக் வந்திருக்கலாம். அதனால கூட அந்த நிலச்சரிவு இனிஷியேட் ஆயிருக்கலாம். ஊத்தங்கரையில வந்து 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சுன்னு. அப்ப அந்த தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெய்த அவ்வளவு பெரிய கனமழையும் தென்பெண்ணை ஆறு எங்க கிட்ட இங்க கொண்டு வருது, இந்த சாத்தனூர் அணைக்கு கொண்டு வருகிறது. அதற்கு முன்பே சாத்தனூர் அணை 90% நிரம்பி 2 ஃபிளட் வார்னிங் கொடுத்து திறந்து விட்டுருக்காங்க. ஃபுல் டிஸ்சார்ஜ்ல போயிட்டு இருக்கு. அப்போ இந்த அணையின் அந்த கட்டுமானத்தை, அதாவது அந்த கெப்பாசிட்டி மீறி மிக அதிகமான இன்ஃப்ளோ வருது. 50 சென்டிமீட்டர் மழை வந்து ஒரு இடத்துல பெஞ்சு அந்த தண்ணீர் முழுக்க ஒரு அணைக்கு வருகிறது என்றால், ஒரு ஆத்தின் வழியா வருது என்றால் அதுக்கு நாம தயாராக எப்படி இருக்க முடியாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
பேசுகிறதுக்கே ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான் வந்து இப்போ tiruvannamalai யில் வந்து ஒரு பெரிய நிலச்சரிவு நடந்திருக்கு. வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் வீடோடு புதைஞ்சிருக்காங்க. அந்த குடியிருப்புகளையே அந்த அந்த மலையில் உள்ள மண் வந்து சூழ்ந்திருக்கு. வந்து நம்ம வயநாட்டில் வந்து கடைசியாக வந்து ஒரு பெரிய நிலச்சரிவு நடந்தது. அதை பற்றி நம்ம ஒரு கலக்கம் அடைஞ்சோம். அந்த நிலச்சரிவோட கோரமுகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இன்றைக்கி tiruvannamalai நம்ம கண்ணு முன்னாடியே காமிச்சிருக்கு. வந்து இப்போ எப்படி இருக்குது சார் அங்கே நிலவரம்? வந்து
நேற்று மீட்பு பணி இரவு முழுக்க நடந்தது. நேற்று முன்தினம் விடாத மழை பெய்தது tiruvannamalai யில். இதுதான் வந்து தொடக்கம். நம்முடைய இந்த ஃபெங்கல் புயல் வந்து கடலூர் அருகே கரையை கடந்து பாண்டி வழியே கரையை கடந்து வந்த இது. அப்போ வழக்கமாக புயல்கள் வரும்பொழுது இந்த கடலூர் பாண்டி வழியாக புயல்கள் கரையை கடக்கும்போது அது tiruvannamalaiக்கும் அந்த பாதிப்பு தெரியும். அது மழையாக இருக்கும். ஓரிரு மணி நேரம் கனமழையாகவும் ஒரு 3-4 மணி நேரம் மிதமான மழையாகவும் இருந்து புயல் கடந்து போயிடும். அப்படித்தான் வழக்கமான புயல்கள் வந்து இருந்தது. ஆனா இந்த ஃபெங்கல் புயலை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்திலிருந்தே அது வந்து இதோடைய பேட்டர்ன் வந்து பலராலையும் கணிக்க முடியாத பேட்டர்னா இருந்தது. அதை நாம பார்க்கிறோம். நம்ம IMD கூட வந்து நேற்று முன்தினத்துக்கு 30ஆம் தேதி மாலையே கரையை கடக்கும் என்று சொன்னாங்க. ஆனா 1ஆம் தேதி மதியம் வரைக்குமே கூட அது வந்து பாண்டியிலேயே தான் அது நிலை கொண்டிருந்தது. தொடர்ந்து மழை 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 மழைன்னு கொட்டி தீர்த்துட்டு tiruvannamalaiக்கு 1ஆம் தேதி மதியம் ஒரு 2 மணி போல tiruvannamalai வந்து அந்த புயல் தாக்கத்தை நாங்கள் உணர ஆரம்பிச்சோம். ஆனா வழக்கமான புயல் போல இல்லாம பெரு பலமான காற்று அதெல்லாம் இல்லாம ஒரு பருவமழை இடி மின்னலுடன் பெய்யுமோ எப்படி பெய்யுமோ அப்படித்தான் அது பெய்தது. ஆனால் 4 மணி நேரம் தொடர்ந்து மழை, 4 மணி நேரம் 2 மணிக்கு ஆரம்பிச்சு மாலை 6:30 மணி வரைக்கும். இத்தனைக்கும் இதுக்கு முந்தின நாளும் எங்களுக்கு மழை இருந்தது, விடாத மழை இருந்தது. ஆனா அதுக்கு பிறகும் மழை இருந்தது. ஆனா இந்த 4.5 மணி நேரம் தொடர் மழை வந்து புயல் மேலேயே நிலை கொண்டு நின்று கொட்டி தீர்த்து விட்டு தான் ஒரு 8:30 9 மணிக்கு தான் இது நகர்ந்து அந்த எங்களுக்கு வந்து வடக்கு நோக்கி சென்றது. அப்ப இந்த மழை வந்து ரொம்ப வித்தியாசமான கனமான அதிகனமான மழை வந்து பெய்தது காரணத்தினால்தான் எல்லா ஏரிகளும் உடனடியாக நிரம்பின. இங்க tiruvannamalaiயில ஒட்டி சமுத்திரம் ஏரி என்று ஒரு பெரிய ஏரி இருக்கிறது. பருவமழை காலத்துல கூட 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அந்த ஏரி நிரம்பும். அவ்வளவு பெரிய ஏரி அது. ஆனா ஒரே நாளில் அந்த ஏரி நிரம்பியது. வழக்கமாக ஒரு வாரம் 10 நாள் மழை பெய்து நிரம்ப வேண்டிய ஏரி ஒரே நாள் மழையில் அந்த ஏரி நிரம்பி வழிந்தது. அந்த மாதிரியான ஒரு அதி கனமழை பெய்த காரணத்தினால் மலையில வந்து இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு வந்து நிலச்சரிவு, அது சரிவு அப்படின்னு சொல்றதை விட மலையிலிருந்து நிறைய தண்ணி வந்து டிஸ்சார்ஜ், மலையில பெய்யக்கூடிய தண்ணீர் எல்லாம் கீழே வருது. அப்படி வரும்பொழுது அது வர வர வேகத்துல, அதாவது இந்த வேகம் எப்படி வந்தது அப்படின்றது நான் சொன்னது அதி கனமழை, ஒரே நேரத்துல ஒரு கிளவுட் பஸ்ட் மாதிரி கொட்டிய அந்த மழையால வந்து அதிவேகமா அந்த தண்ணி வந்து கீழே பெரிய ஒரு நீர் இது மாதிரி அந்த காட்டாறுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காட்டாறு வேகத்துல அந்த தண்ணீர் வந்து மேல இருந்து கீழே வந்தது. அப்படி வரும்பொழுது நிறைய மண் சகதிகள் எல்லாத்தையும் மண்களை எடுத்து சகதியா கொண்டு வந்து அந்த வேகத்துல வரும்பொழுது அந்த மலையில இருக்கக்கூடிய பல குடியிருப்புகள், அந்த குடியிருப்புகள்ல ஒரு குடியிருப்பு வந்து முற்றிலுமாக மூழ்கி அந்த சகதியால மூழ்கி அப்படியே மூழ்கி அந்த வேகத்துல வந்து அந்த குடியிருப்பு அப்படியே உட்காந்துருச்சு. அது வந்து ஒரு பாறை தள்ளி அந்த மாதிரி எல்லாம் கூட இல்லை, மழை நீர் வேகம் சகதி, அதனால துரதிருஷ்டவசமாக எப்பொழுதுமே ஆள் இல்லாமல் பூட்டி கிடக்கக்கூடிய அந்த குடியிருப்பில் அன்று வந்து மழை காரணமாக அந்த தொழிலாளர்கள், அவங்க குழந்தைகள், பக்கத்து வீட்டு குழந்தைகள் ஒரு 7 பேர் உள்ள இருந்திருக்காங்க. அது வந்து தெரிய வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. இந்த 1 மணி நேரத்துலதான் உள்ள ஆள் இருக்கிறதே தெரிய வந்தது. உடனடியாக அந்த மழையிலையும் கூட 1 மணி அடுத்த 1 மணி நேரத்துல வந்து மீட்பு பணிகள் தொடங்கியது. ஆனா விடாத மழை, அது அப்புறம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சகதிகள் எல்லாத்தையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது அந்த மீட்பு பணி மிக சவாலான பணி. ஒரு மலையில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு செல்வதற்கு இப்பொழுது நம்முடைய வழக்கமான சமதளத்துல இருக்கிற மாதிரி பாதைகள் இல்லை, ஃபயர் சர்வீஸ் வெஹிக்கிள் போக முடியாது, எந்த மிஷினரிஸும் மேல கொண்டு போக முடியல. முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வெறும் ஆட்களை வைத்து உடனடியாக என்டிஆர்எஃப்ல இருந்து நேஷனல் இதுல இருந்து ரிலீஃப்ல இருந்து வந்து உடனே வந்தாங்க. டிசாஸ்டர் ரிலீஃப்ல இருந்து வர வச்சுட்டாங்க. அவர்கள் இரவே வந்துட்டாங்க. அவர்கள் மேனுவலா தான் முதல்ல அதை மீட் பண்ணி ஆரம்பிச்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சில வீடுகளை எல்லாம் இடித்து கூட மிஷின்களை மேலே கொண்டு போனோம். கொண்டு போய் முன்தினம் இரவு முழுக்க மீட்பு பணிகள் நடந்து நேற்று பகல் முழுக்க நடந்தும் கூட அது ரொம்ப பொறுமையாகத்தான் கையாள வேண்டியது. ஏன்னா நமக்கு தெரியும், நிச்சயமாக அவர்கள் இறந்திருப்பார்கள் என்று யாரும் நம்மளால் சொல்ல முடியாது. அந்த நம்பிக்கை, யாராவது சில பேராவது உயிரோடு இருப்பார்களா என்ற நம்பிக்கையில தான் நம்ம அதை மீட்பு பணியை பண்றோம். அப்ப அந்த மீட்பு பணியை வந்து வேகமாக செய்ய முடியாது, ரொம்ப டெலிகேட்டா அதை கையாள வேண்டிய பணி அது. அதே என்டிஆர்எஃப் ரொம்ப நிறைவாக செய்தார்கள், கடுமையாக உழைத்தார்கள். ஆனாலும் கூட துரதிருஷ்டவசமாக யாரையும் உயிருடன் மீட்க முடியவில்லை. இப்பொழுது இந்த நிலவரம் படி 7 பேர்ல 6 பேருடைய உடல்கள் முழுமையாக மீட்கப்பட்டுவிட்டன. இன்னும் ஒரு உடல் வந்து மீட்கப்பட்டு எந்த நேரத்துல மீட்கப்பட்டு விடும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ரொம்ப துயரமான சம்பவம். சின்ன சின்ன குழந்தைங்க, 7 பேர்ல 2 பேரை தவிர மீதி எல்லாமே குழந்தைங்க. அப்படி இதை வந்து எந்த ஒரு இயற்கையின் நியதிக்கு நம்ம என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஆனா நிச்சயமாக மிகவும் தமிழ்நாடே அதிர்ச்சி அடைந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
இப்போ நீங்கள் கூட முதல்ல எழுதியிருந்தீங்க சார், ஒரு பெரிய மழை வாய்ப்பு இருக்குது tiruvannamalai யில் அப்படின்னு சொல்லி வந்து.
ஆமா.
ஸோ ஆனால் எல்லாருமே பொதுவாக சென்னை அதை ஒட்டி தான் புயல் கிடை கிடக்கும், இங்கே தான் பெரிய மழை இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க வந்து. ஸோ மக்கள் அதுக்கு தயாராக இருந்தாங்களா, அப்படி ஒரு மழை பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி?
இல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும், tiruvannamalai யை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து எந்த மழைக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு நில அமைப்பு கொண்ட ஊர். ஏன்னா மலையின் அடிவாரத்துல ரொம்ப சரிவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ன்றதால எவ்வளவு மழையா இருந்தாலும் அதுக்கு தண்ணீர் அடிச்சுட்டு கடந்து போயிடும். அதனால வந்து அந்த இந்த பெருமழைகளை எல்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம். எப்பவும் வந்து ஒரு பெரிய இந்த மாதிரியான டிசாஸ்டர். ஆனா இந்த முறை பெய்த மழை ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ஒரு 4 மணி நேரம் அப்படியே இருந்து மேல அந்த புயலுடைய ப்ரெஷரோட அந்த கொட்டின மழை வந்து எங்களுடைய வழக்கமா நம்ம ஒரு டிசைன் பண்ணியிருப்போம், இயற்கையா பண்ணியிருக்கக்கூடிய டிசைன். இந்த வழிதான் நீர் போகும், இவ்வளவு கால்வாய் இவ்வளவு அகலம் இருக்கணும், இவ்வளவு ஆழம் இருக்கணும், இது வந்து இந்தந்த பகுதியில வரக்கூடிய நீர் இந்தந்த ஏரிகளுக்கு போகும் அப்படின்றது இயற்கையா ஒரு டிசைன் பண்ணியிருக்கும். நீர்வழி பாதையை வந்து இயற்கை தான் முடிவு பண்ணும். அப்படி இருந்த இதுவல்ல எல்லா இயற்கை நியதிகளையும் உடைத்து எறிந்து விட்டு புதிய பாதைகளை உருவாக்கி கொள்ளும் அளவுக்கு தண்ணீரின் வேகம் இருந்தது, மழையின் அளவு இருந்தது. tiruvannamalai மக்கள் வந்து மிகவும் அதிர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு அந்த மழை இருந்தது. இத்தனைக்கும் பின்ன அதுக்கப்புறம் நமக்கு அந்த அளவுகள்லாம் பார்க்கும்போது 240, 250 அப்படிதான் 25 சென்டிமீட்டர் கிட்ட தான் அந்த மழை பெய்திருக்கிறது, அவ்வளவு நேரம் பெய்தாலும். ஆனா இதை விட இரு மடங்கு அதிக மழை வந்து ஊத்தங்கரையில பெய்திருக்குது. எங்களுக்கு பெய்து முடித்த பிறகு ஊத்தங்கரைக்கு இப்ப வந்து அடுத்த ஒரு 2-3 மணி நேரத்தில் ஒரே நேரத்தில் அந்த 50 சென்டிமீட்டர் மழை பெய்தது. அதை யோசிக்கும் பொழுது இன்னும் மிகப்பெரிய திகிலாக ஒரு அச்சமாகத்தான் இருக்கிறது. அந்த மழை நீரும் tiruvannamalai க்கு தான் வந்தாகணும். அந்த மழை நீரும் சாத்தனூர் அணை வழியாக தான் தென்பெண்ணை ஆற்றில் கடந்து சாத்தனூர் அணை வழியாகத்தான் வந்தாகணும். அப்போ அதையெல்லாம் சேர்த்து வரும்போது சாத்தனூர் அணையும் மிகப்பெரிய ஒரு அபாயத்துக்கு உள்ளாகி ஒரு மிகச்சிறப்பான முறையில் நீர் வளத்துறை கையாண்டதன் காரணமாக சாத்தனூர் அணையும் காப்பாற்றப்பட்டது.
இதுக்கு முன்னாடி tiruvannamalai யில் மலைச்சரிவு நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கா சார்?
அதாவது 1972ஆம் ஆண்டு இதே போல ஒரு பெரிய நிலச்சரிவு tiruvannamalai யில் ஏற்பட்டதாக சொல்கிறார்கள் எல்லாரும். 1970 சற்றேறக்குறைய 52 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல மழை பெய்திருக்கிறது. அது வந்து மலையின் பின்பக்கம். இப்போ அதே இடத்துல மறுபடியும் நேற்று வந்து இந்த அதே போல ஒரு நிலச்சரிவு பெரிய அளவுல ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 2000 அடி உயரத்துக்கு இங்க இருந்து பார்க்கும்போதே தெரியும், மலையில 2000 அடி உயரத்துக்கு அது தெரிகிற அளவிற்கு நிலச்சரிவு பெரிய அளவில் சரிந்து விழுந்திருக்கிறது. நல்வாய்ப்பாக அந்த பகுதி வந்து வெறும் காடுகள் இருக்கக்கூடிய பகுதி தான், குடியிருப்புகள் யாரும் இருக்க முடியாது. அது வந்து தடை செய்யப்பட்ட ரிசர்வ் ஃபாரஸ்ட் அது. ஆனா முதல்ல அவ்வளவு மரங்கள்லாம் இல்லை. இந்த கடந்த 20-25 ஆண்டுகளில் நிறைய மரங்கள் வைத்து நிறைய ஒரு காடு போல உருவாக்கி tiruvannamalai மலையே வந்து ஒரு வனப்பகுதியாக மாற்றக்கூடிய அளவிற்கு இருந்த எல்லா மிருகங்களும் இருந்த வரக்கூடிய ஒரு இது, நிறைய மான் கூட்டங்கள் இருக்கும். அப்படி உருவான ஒரு பகுதி தான். அதனால அந்த பகுதியில பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அதனால வந்த பாதிப்புகள் வந்து நிச்சயமாக மரங்கள், வனவிலங்குகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். நல்வாய்ப்பாக அவ்வளவு பெரிய நிலச்சரிவு ஏதும் மலையின் எதிர்பக்கம், அதாவது வந்து நகரம் இருக்கக்கூடிய பக்கத்துல ஏற்படலை. அப்படி ஏற்பட்டிருந்தால் மிகப்பெரிய அளவுக்கு கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு சேதம், உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். நல்வாய்ப்பாக அப்படி ஏற்படவில்லை. நாம வந்து இந்த ஒரு வீடு அப்படின்றது வந்து அந்த தண்ணீரின் வேகத்தால ஆன விஷயம்.
சில வருடங்களுக்கு முன்னாடி ilayaraja tiruvannamalai யில் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது இது வந்து சிவன் மலை, இதில் வந்து கட்டடங்கள் கட்டக்கூடாது, ஸோ கட்டுறது ரொம்ப ஆபத்து அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாக பேசியிருந்தார். வந்து நீங்கள் கூட அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு தான் ஞாபகம் சார் வந்து. ஸோ ilayarajaவோட எச்சரிக்கையை நம்ம கேட்டிருந்தோம் அப்படின்னா இது மாதிரி ஒரு பெரிய ஆபத்துகளை தவிர்த்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ராஜா சார் அந்த மாதிரி சொன்னது வந்து உண்மைதான். அது ராஜா சார் மட்டும் இல்லை, அது தொடர்ந்து வந்து அதற்கு முன்பே கூட மத்திய தொல் ஆராய்ச்சி துறையால வந்து இந்த மலையும் கோவிலும் கையகப்படுத்தப்பட்டது. அப்பொழுது வந்து வாஜ்பாய் அரசு இருந்தப்போ. அப்ப அதை வந்து நாம வந்து இங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் எல்லாம் போராடி வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய கோவில், எங்களுடைய மலை வந்து அங்க இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய எங்க கட்டுப்பாட்டில், எங்க மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டில் போவதுக்கு பல அச்சங்களை தெரிவித்து போராட்டம் நடத்தி அதை வந்து தடுத்து திருப்பி மீட்டார்கள். அப்போ அவர்கள் அதை கையகப்படுத்தும் போது சொன்ன காரணங்களில் ஒன்று, இந்த மாதிரியான ஒரு மலையை வந்து நிறைய குடியிருப்புகள் இருக்குன்னு. ஆனா அந்த காரணங்கள் எல்லாமே ilayaraja sir சொன்னதாகட்டும், அல்லது வந்து தொல்பொருள் அந்த அந்த அவர்கள் அந்த துறை சொன்னதாகட்டும், இது எல்லாமே காரணங்கள் வந்து பக்தி சார்ந்த காரணங்கள். அதாவது வந்து ஒரு மலை வந்து சிவன் வடிவத்தில் இருக்குது, அது மேல வந்து அந்த மாதிரியான காரணங்கள். ஆனா ஒரு அதையும் நம்ம புறந்தள்ள முடியாது. அது அவர்கள் ஆன்மீக உணர்வாளர்களுடைய நம்பிக்கை அது. ஆனா அதை விட முக்கியம் என்னன்னா, இயற்கையா ஒரு பாதுகாப்பு காரணங்களுக்காக கூட வந்து நம்ம வந்து இந்த மலை மேல வந்து இவ்வளவு வீடுகள் வந்து அனுமதித்திருப்பது அல்லது இவ்வளவு வீடுகள் கட்டியிருப்பது வந்து அச்சுறுத்தல் தான். அதுல வந்து அதை மறுக்க முடியாது. ஆனால் இந்தியா வந்து நிறைய கடந்த 10, 15 அல்லது 20 ஆண்டுகளாகத்தான் நாம வந்து ஓரளவுக்கு ஒரு வளர்ந்த நாடுகள் அல்லது வந்து 3 வேளையும் உணவு உண்கிறதையே வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிறாங்க. அதுல வந்து தமிழ்நாடு வந்து முதல் இடத்தில் இருக்கிறது. ஒரு மக்கள் 3 வேளையும் உணவு உண்பதையே கூட ஒரு கணக்கெடுக்கக்கூடிய நிலையில் தான் இன்னும் இந்த நாடு இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எளிய மக்கள் தினம் வாழ்வாதாரத்துக்காக தினமும் தொழில் செய்து பிழைக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய குடியிருப்புகளை தேடி அவர்கள் தங்களுக்கு என்று சொந்தமா வாழ்வாதாரங்கள், வாழ்விடங்கள் தேவைன்னு கட்டிக்கிட்டு போறதுக்கு அவர்கள் எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் போக தான் செய்வாங்க. இப்ப மலையில இருக்கக்கூடிய குடியிருப்புகள் ஏதோ ஒரே நாளில் உருவானவை அல்ல. அது வந்து சற்றேறக்குறைய ஒரு 70-80 ஆண்டுகளமாக தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உருவாகி இன்று ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஆனா நிறைய குடியிருப்புகள் இருக்கின்றன. பல ஏறக்குறைய பாதி குடியிருப்புகளுக்கு மேல அரசு பட்டா வழங்கி இருக்கிறது. பட்டா இல்லாத குடியிருப்புகள் பாதி இருக்கும். அது போக எல்லாவற்றுக்கும் வந்து இபி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இப்படி தொடர்ந்து மக்களுக்கு அரசும் இந்த ஒரு இடத்துல ஒரு டஃப்பான டெசிஷன், இந்த மாதிரியான அதை தடுத்து நிறுத்துறது. ஆனால் அதையே வந்து நாம வந்து ஒரு காரணமாக சொல்லி கொண்டு இல்லாமல் நம்ம வந்து அதை ப்ரோஆக்டிவா ஆக்கபூர்வமாக அந்த மக்களுக்கு மாற்று இடங்களில் குடியமர்த்தி இது போன்ற அபாயகரமான ஒரு சூழ்நிலையில் மக்கள் வசிப்பதை தடுக்கிறத யோசிக்கிற ஒரு நிலைமையிலையும் நாம இப்போதான் இருக்கோம்.
அதான் சார், நீங்கள் சொன்ன மாதிரி நேற்று துணை முதல்வர் வந்து அதை சொல்லியிருக்கார். மலையில் சுற்றியுள்ள மக்களுக்கு வந்து மக்கள் தயார் அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் மாற்று ஏற்பாடுகளை செய்வோம் அப்படின்னு சொல்லி.
ஆமா,
ஆனால் அவ்வளோ பேருக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்கிறது சாத்தியமா? அது வாய்ப்பு இருக்காது.
அதெல்லாம் மனம் நம்மால சாத்தியம் இல்லாதது எதுவுமே கிடையாது. அதை வந்து ஒரு பகுதி, 2 பகுதி, 3 பகுதியாக பகுதி பகுதியாக கூட செய்திடலாம், செய்துதான் ஆக வேண்டும். ஏன்னா இது போன்ற இயற்கை பேரிடர்கள் முன்னெல்லாம் எப்போ ஒரு முறை வரும். நாம இப்ப தொடர்ந்து பார்க்கிறோம். இந்த கிளவுட் பஸ்ட்னு சொல்லக்கூடிய குறைந்த நேரத்தில் அதிக மழை பெய்யக்கூடிய 100 மில்லிமீட்டருக்கு மேல மழை பெய்யக்கூடிய அந்த பேட்டர்ன் வந்து இப்ப வந்து ரொம்ப சகஜமாயிடுச்சு. கோடை காலத்திலயும் அதே போல மழை பெய்தது, பருவமழை காலத்திலும் அதே மாதிரி மழை பெய்யுது. இந்த மாதிரியான குறைந்த நேரத்தில் அப்படி கிளவுட் பஸ்ட் ஆகி ஒரே நேரத்துல 20 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர், 50 சென்டிமீட்டர் மழை வந்து ஒரு ஊர் எப்படி தாங்கும்? அதற்கேற்ற மாதிரி நம்மளுடைய தெருக்களோ, நம்மளுடைய வெள்ள நீர் வடிகால்களோ, நம்மளுடைய வீடுகளோ கூட வடிவமைக்கப்படவில்லையே. இப்ப பெருமழை என்பது ரொம்ப சகஜமாகி இயல்பா பெய்யுது. இங்கே இப்ப 40 சென்டிமீட்டர், இங்கே 30 சென்டிமீட்டர், அங்க 20 சென்டிமீட்டர் அப்படின்னு பேசுன போக முதன் முறையாக 50 சென்டிமீட்டர் மழையை ஒரு தமிழ்நாடு சிறு நகரம் ஊத்தங்கரை போன்ற ஒரு சின்ன நகரம் கண்டிருக்கிறது. ஆகவே அதற்கெல்லாம் நம்ம தயாராக எந்த காலத்திலும் நம்மளால தயாராக முடியாது. ஆகவே இந்த மாதிரியான குறைந்தபட்சம் ரிஸ்கான இடத்துல இந்த மாதிரியான மழை வந்தால் எங்கெங்கெல்லாம் அபாயம் அதிகமோ அந்த இடத்துல இருந்தாவது நம்ம வந்து மக்களை வந்து மீள்குடியேற்றம் பண்ணிதான் ஆகணும். முக்கியமாக ஆற்றங்கரையில் உதாரணத்துக்கு ஆற்றுல எவ்வளவு தண்ணீர் போகும் அப்படி என்பதற்கு நம்ம கிட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு, டேட்டா இருக்கு. எவ்வளவு மழை காலத்துல வெள்ள காலத்துல எவ்வளவு உயரத்துக்கு தண்ணி போகும்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. இங்க வந்து ஒரு பாலம், நம்ம உயர்மட்ட பாலம்னு சொல்றோம். ஏன்னா இப்பெல்லாம் அப்ப அந்த காலத்துல நம்ம தரைப்பாலம் தான் கட்டிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் வந்து உயர்மட்ட பாலங்கள் கட்டி அந்த தரைப்பாலங்கள்ல இருந்து நம்ம வந்து மக்களை வந்து உயர்மட்ட பாலத்துக்கு மாற்றுறோம். அப்போ வந்து மழைக்காலங்கள்லையும் தடை இல்லாமல் போக்குவரத்து போக வேண்டும் என்பதற்காக இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் நூற்றுக்கணக்கான உயர்மட்ட பாலங்களை கட்டி கொண்டு வருகிறது. அப்படி ஒரு வந்து அந்த உயர்மட்ட பாலங்களை கட்டும் போது அதை கட்டுறதுக்கு ஒரு டிசைன் இருக்கு. அந்த டிசைன் என்னன்னா, அந்த ஆத்துல அதிகபட்சம் தண்ணீர் எவ்வளவு போயிருக்குது அப்படின்ற டேட்டாவை எடுப்பாங்க. அந்த டேட்டாவை வச்சுதான் இந்த பாலம் வந்து எவ்வளவு உயரத்தில் இருக்க வேண்டும், எத்தனை கண்கள் இருக்க வேண்டும், எத்தனை எவ்வளவு வலிமையாக இருக்க வேண்டும், எல்லா கணக்கும் அந்த ஸ்ட்ரக்சரல் டிசைனை அப்பதான் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது தென்பெண்ணை ஆற்றுல ஒரு கிளை ஆற்றுல உயர்ந்த அதிகபட்சம் 50,000 கியூசெக்ஸ் பெர் செகண்ட் தான் இருந்திருக்கு.
ஆனா அதை வச்சு கணக்கு போட்டு நாம வந்து ஒரு பாலத்தை கட்டியிருக்கோம். ஆனா நேற்று வந்து 1,40,000, மூன்று மடங்கு அதிகமாக நீர் வந்து அந்த பாலத்தை கடந்திருக்கிறது. அப்ப அந்த பாலத்துக்கு மேல 1.5 மீட்டர் தண்ணீர் போயிருக்கிறது. அப்ப அந்த தண்ணீரோட வெயிட், வேகம், அதோடைய கனம் எல்லாம் சேர்ந்து ஒரு பாலமே போயிடுச்சு. அப்ப நம்ம தயாராகல. நம்மளுடைய சயின்டிபிக் கால்குலேஷன் என்ன, நம்ம இவ்வளவு நாளா என்ன பிராக்டிஸ்ல இருக்கோம், எல்லாத்துக்கும் மீறி இயற்கை வந்து நமக்கு ஒரு சில எச்சரிக்கைகளை விடுக்கிறது. ஆகவே நாம வந்து இதற்கு மேல் அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய வீடுகள், அதோடைய அதை எவ்வளவு தூரம் நம்ம ஆற்றுடைய அந்த பேங்க், ரிவர் பேங்கை சேவ் பண்ணணும், இது போன்ற நீர்வழி பாதைகளை வந்து நாம வந்து மீட்டெடுக்க வேண்டும். அதை தடை பண்ணக்கூடாது. முக்கியமாக மலையில நிறைய எந்த இடத்துலயும் மலையில இந்த மாதிரியான குடியிருப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த ஊர்ல ஊரை ஒட்டி மலை இருக்கிறதோ அப்ப வந்து இயல்பாகவே மலை மேல வந்து குடியிருப்புகள் உருவாக ஆரம்பிச்சிடும். அதையெல்லாம் நம்ம கண்டு அறிந்து அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு சயின்டிபிக் தீர்வு, அறிவியல் பூர்வமாக இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டியது அந்த காலகட்டத்துக்கு நாம வந்திருக்கோம் தான் நான் நினைக்கிறேன். தீயணைப்பு வாகனம் உள்ளே போக வேண்டும் என்பது அதி முக்கியமான தேவை. அப்படி கூட அந்த வாகனம் கூட உள்ள செல்ல முடியாத குடியிருப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் கண்டறிந்து அதற்கெல்லாம் வந்து அந்த வாகனங்கள் உள்ள செல்ல முடியலன்னா அப்ப பைப் லைன் போடணுமா, அதுக்கு ப்ரெஷர் பம்ப் வைக்கணுமா, அந்த மாதிரி அமெரிக்காவில் அதுக்கெல்லாம் வந்துருச்சு. நாமளும் அதை நோக்கி போவோம். அநேகமா அடுத்த 10-20 ஆண்டுகளில் நாம இந்த தவறுகளை எல்லாம் சரி செய்து அதுக்கான ஒரு மாற்று வழிகளை நாம கண்டுபிடிப்போம், அல்லது இயற்கை நம்மை கண்டுபிடிக்க வைக்கும் என்று நம்புகிறேன்.
இன்னொன்று சார், நானும் tiruvannamalai பக்கம் ட்ராவல் பண்ணும்போது ஒன்று கவனிச்சிருக்கேன். வந்து அங்கே இருக்கிற மலைகள் வந்து மற்ற ஊர்கள் மாதிரி இல்லாமல் ஒரே பாறையாக இல்லாமல் நிறைய பாறைகளை குவிச்சு போட்ட மாதிரி, கல்லுகளை குவிச்சு போட்ட மாதிரி இருக்கும் அந்த ஒரு செட்டப். ஸோ அது ஒரு காரணம் அந்த பாறை உருண்டு வர்றதுக்கு.
இல்ல இல்ல, அது அப்படி சொல்ல முடியாது. எந்த மழையும் பாறையை நகர்த்திட முடியாது. ஆனா இந்த மண் சரிவுகள் அப்படின்றது அது இயல்பு. உதாரணத்துக்கு செஞ்சி பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பாறைகள்லாம் காலங்காலமா அப்படிதான் இருக்குது. எவ்வளவு மழைகளை பார்த்திருக்குது. அது ஒன்றும் பாறைகள்லாம் சரிஞ்சிடாது. ஏன்னா அது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கிரிப்பா இருக்கும். tiruvannamalai யை கூட ஒரு பெரிய பழமையான மலை, இமயமலை மாதிரி வந்து ஒரு வெறும் மண் குவியல் இல்லை. இமயமலையில பாத்தீங்கன்னா நிலச்சரிவுலாம் அடிக்கடி வரும். ஏன்னா அது வந்து ரொம்ப அண்மையில், அதாவது அண்மையில்னு சொல்றது வந்து பூலோக ரீதியில் அண்மையில், tiruvannamalai யை விட ரொம்ப அண்மையில் தான் வந்து அந்த கண்டங்கள் சேர்ந்ததால உருவான அந்த மலை வந்து வெறும் மண் தான் அது. ஆனா tiruvannamalai வந்து வெறும் பாறை. அது வந்து பல முறை வந்து பல ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. முழுமையாக பாறைகளால் ஆன மலை தான் அது. அதனாலதான் வந்து இவ்வளவு நிலச்சரிவுகள்லாம் எங்களுக்கு வந்து அரிதினும் அரிதாக இருக்கிறது. இப்ப நடக்கக்கூடிய நிலச்சரிவுகள் இடியினால கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு அந்த நேற்று முன்தினம் பெய்த மழை வந்து 2-3 பலத்த இடிகள் வந்தது. ஒரு சாலையே, ஒரு கிராமத்து சாலையே தனித்தனியா பிரிகிற மாதிரி ஒரு இடி சாலையில் இறங்கி இருக்கிறது. மீதி வழக்கமா எங்க ஊர்ல மலை இடி இருந்தா அது மலை மேலதான் இறங்கும். ஏன்னா அதுதான் உயரமான ஆப்ஜெக்ட். அப்படி இடி, பெரிய இடினால கூட அந்த ஷாக் வந்திருக்கலாம். அதனால கூட அந்த நிலச்சரிவு இனிஷியேட் ஆயிருக்கலாம். அதை ஐஐடில இருந்து ஆராய்ச்சியாளர்கள் ப்ரொஃபசர்ஸ் வந்திருக்காங்க.
இன்னொன்று சார், இப்ப நடந்து
அரசு வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து ஐஐடி ப்ரொஃபசர்ஸ் வந்து அனுப்பிச்சிருக்காரு. அவர்களும் இப்போ வந்து அந்த மண் சாம்பிள்லாம் எடுக்கிறாங்க. அந்த கற்களை எல்லாம் ஆய்வு செய்கிறார்கள். அவர்கள் சயின்டிபிக்கா இதுக்கான காரணங்கள், எதனால இந்த நிலச்சரிவு வந்ததுன்ற காரணங்களையும் அவங்க கண்டுபிடிப்பாங்கன்னு நம்பலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், முக்கியமா வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தான். அப்ப அந்த வடகிழக்கு பருவமழை என்பது வந்து நமக்கு வந்து ஒரு புயலாக ஒரு சிஸ்டமா உருவாகி வங்கக்கடலில் அல்லது அரபிக்கடலில் ஒரு சிஸ்டமா உருவாகி அந்த சிஸ்டம் அப்படியே நகர்ந்து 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 தான் நமக்கு புயலாக வரும். அப்படிதான் நமக்கு பெரிய பருவமழை காலங்களில் வந்து தண்ணீர் வர, மழையும் வருகிறது, தண்ணீரும் வருகிறது. ஒவ்வொரு கட்டத்திலையும் நமக்கு வந்து அப்படிதான் வந்தாகணும். வடகிழக்கு பருவமழையோட ஆதாரம் வந்து டிப்ரெஷன் தான் நினைக்கிறேன். அந்த கடல்ல இருக்கிற டிப்ரெஷன்ல தான் வரும்னு நினைக்கிறேன். அப்படி வரக்கூடிய புயல் தான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிளைமேட் சேஞ்சஸ்ல இதோடைய பேட்டர்ன்லாம் வந்து கணிக்க முடியாத மாதிரி இருக்கிறது. வழக்கமான புயல்கள் இந்த இடத்துல வரும், இப்படி ஃபார்ம் ஆகும், இந்த இடத்துல கரையேறும்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து கரை நகர்ந்துருச்சு, இந்த இடத்துல இருந்து டீவியேட் ஆகி தமிழ்நாட்டை விட்டுட்டு ஆந்திராவை தாக்கியதுன்னுவாங்க, ஆந்திராவை தாக்கி விட்டுட்டு ஒரிசாவுக்கு போச்சுன்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் நாம பார்த்துருக்குறோம். ஆனால் இது புயலும் அல்லாமல் வேகமும் இல்லாமல், புயலுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல், அந்த வேகமே இல்லாமல் நின்று நிதானமாக ஒவ்வொரு இடத்துலையும் 3 மணி நேரம் 4 மணி நேரம் அதிகால மழையை கொடுத்து விட்டு இந்த சிஸ்டம் நகர்ந்து போயிருக்கிறது கொஞ்சம் அரிதாகத்தான் இருக்கிறது. இதை பத்தி வந்து ஆய்வாளர்கள் தான் விளக்கமா சொல்லணும்.
நன்றி சார்.